வணக்கம் சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மல்டி கிரைன் அடை தோசை. அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். ஒரு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் புழுங்கல் அரிசி, ஒரு டம்ளர் துவரம்பருப்பு, கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, பாசிப்பருப்பு மூணும் சேர்ந்து ஒரு டம்ளர். அதுக்கப்புறம் காரத்துக்கு 20 வரமிளகாய் வச்சுருக்கேன், அரை ஸ்பூன் மிளகு, சீரகம், லெமன் சைஸ் புளி, ஒரு கொப்பரை தேங்காய் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் இதை தனியாக எல்லாத்தையும் ஒட்டுக்கா ஊற வச்சுக்கலாம். அரிசி ரெண்டையும் ஒட்டுக்கா ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு நல்லா 5 மணி நேரம் கழித்து இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இப்போ நம்ம எடுத்து வச்ச அரிசி பருப்பு எல்லாமே நல்லா ஊறி இருக்குது. இப்போ நாங்கள் கிரைண்டரில் கொடுத்து எடுத்துக்கலாம். நான் இதில் வந்து ஆப்ஷனலாக வெல்லம் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா சேர்த்திக்கோங்க, இல்லைனா விட்டுருங்க. தேங்காயை கொப்பரை தேங்காய்ங்கிறனால நம்ம தண்ணியில் ஊற வச்சு அரைச்சோம்னா அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், சீக்கிரமாகவும் அரைப்பட்டுரும். அதனால் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும் தோசை. இதோட நம்ம தேங்காய், நம்ம எடுத்து வச்சுருக்க ஸ்பைசஸ்ஸு எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு தேங்காய், மிளகாய், சீரகம், மிளகு, புளி, வெல்லம், பெருங்காயத்தூள் எல்லாம் அரைப்பட்டுடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரிசி ஆட் பண்ணியாச்சு. இது வந்து கொஞ்சம் இட்லி பதத்துக்கு அரைச்சப்புறம் நம்ம தனியாக எடுத்துட்டு பருப்பை போட்டு நம்ம தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசியை மட்டும் தனியாக ஆட்டி எடுத்தாச்சு. இப்போ பருப்பு போட்டு ஆட்டிக்கலாம். பார்த்தீங்களா, பருப்பு போட்டு ஆட்டிகிட்ருக்கோம். இது வந்து இப்போ முக்கால்வாசிக்கு மேலே அரைப்பட்டுடுச்சு. இன்னும் கொஞ்சம் அரைப்பட்ட உடனே நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசி சேர்த்து உப்பையும் சேர்த்து இதுலேயே ஒரு சுற்றி சுற்றி எடுத்துட்டலாம். நம்ம பார்த்திங்கன்னா அரிசி பருப்பு எல்லாமே நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணியாச்சு. அதை மிக்ஸ் பண்ணோடனே கொப்பரை தேங்காவோட வாசம் சூப்பராக இருக்குது. இது போதும், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம பாத்திரத்தில் எல்லாத்தையும் வலிச்சு எடுத்துக்கலாம். போட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி சன்னமாக அரிஞ்சு போட்டு நம்ம எப்பயோ கூட தோசை ஊற்றி சாப்பாடெலாம் நல்லாவே இருக்கும். புளி போட்டிருக்கனால நாளைக்கு காலையில் வேணும்னாலும் புளிக்க வச்சும் நம்ம சாப்பாடலாம் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். தோசை ஊற்றினப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நல்லா இந்த பதத்துக்கு மாவை கரைச்சி எடுத்துக்கலாம் தண்ணி ஊற்றி. இப்போ தோசை கல்லில் மாவு ஊற்றி நம்ம நிரப்பி விட்டுக்கலாம். கொஞ்சம் மொத்தமாகவே ஊற்றிக்கலாம், ஏன்னா இது அடை தோசை மாதிரி தான் நம்ம ஊற்றுறோம். ஊற்றி லைட்டாக எண்ணெய் ஊற்றினா போதும். ஏன்னா நம்ம கொப்பரை தேங்காய் போட்டு அரைச்சிருக்கிறனால சும்மா கொஞ்சம் எண்ணெய் விட்டு மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வெந்தால் நல்லாயிருக்கும். பார்த்திங்களா, நல்லா சாஃப்டாக நமக்கு மல்டி கிரைன் அடை தோசை கிடச்சிருக்கு. இதுக்கு வந்து வெங்காய சட்னி, பூண்டு சட்னி, அப்படி இல்லைனா தயிரோடு சாப்பிட்டா கூட சூப்பராக இருக்கும். எல்லோரும் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி.